அன்பிற்குரிய நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் திருப்பாடலை படித்து வருகின்றோம். இந்த காணொளியில் நாம் திருப்பாடல் இருபத்தி ஐந்து எடுத்து படிப்போம். திருப்பாடல் இருபத்தி ஐந்து ஒரு அருமையான ஒரு திருப்பாடல். இந்த திருப்பாடலிலே ஆசிரியர் வாழ்க்கையிலே வழிகாட்டுமாறு ஜெபிக்கிறார். பல நேரங்களிலே நாம் எந்த வழியில் செல்ல வேண்டும் என அறியாமல் இருக்கிறோம். தத்தளித்துக் கொண்டிருக்கிற ஒரு நிலையில திருப்பாடல் ஆசிரியர் ஆண்டவரை பார்த்து இவ்வாறாக வேண்டுகிறார். ஆண்டவரே, எனக்கு உமது வழியை காண்பித்தருளும். ஆண்டவரே, உமது பாதைகளை எனக்கு காட்டியருளும். நான் உண்மை நெறியில் நடக்க விரும்புகிறேன். ஆண்டவரே, எனக்கு உதவியருளும் என்று வேண்டுகிறார். மிக குறிப்பாக இந்த பாடலானது எபிரேய மொழியில அந்த எழுத்து முறையில அகர வரிசைப்படி எழுதப்பட்டிருக்கிறது. ஆல்பபெட்டிக்கல் ஆர்டர் என்று சொல்வார்கள். அந்த ஆ ஆ அந்த மாதிரி இந்த எபிரேய மொழியில ஆலஃப், பெத், தாலத் என்ற ஒரு வரிசையில இது எழுதப்பட்டிருக்கிறது. அந்த ஒரு ஒரு இனிமையான அமைப்பு நமக்கு மொழிபெயர்ப்பில் இருப்பதில்லை. ஏனென்றால் ஒரு மொழியிலிருந்து இன்னொரு மொழிக்கு நாம் அந்த பாடல் எடுத்துச் செல்கின்ற பொழுது அதனுடைய இனிமை குறைந்து போகிறது. இருந்தாலும் நமக்கு இந்த திருப்பாடலுடைய பொருள் மிக அருமையாகவே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த திருப்பாடலிலே நான்கு முக்கியமான கருத்துக்களை நாம் பார்க்கிறோம். முதலாவதாக, ஆண்டவரே என்னை பாதுகாத்திரலும், எனக்கு எதிராக இருக்கிற எதிரிகளிடமிருந்து என்னை பாதுகாத்திரலும் என்று ஆசிரியர் ஜெபிக்கிறார். அடுத்தபடியாக வாழ்க்கையிலே வழிநடத்த வேண்டும் என ஜெபிக்கிறார். எப்படி செல்வது என்ன தெரியாமல் இருக்கிறேன், ஆண்டவரே எனக்கு வழிகாட்டும் என வேண்டுகிறார். அடுத்தபடியாக குற்றங்களை உணர்ந்து மன்னிப்பு வேண்டுகிறார். ஆண்டவரே என் குற்றங்களை நினையாதேயும், என்னை மன்னியும் என்று சொல்லி ஜெபிக்கிறார். இறுதியாக இந்த பாடல் ஆசிரியர் அமைதிக்காக ஜெபிக்கிறார், தன்னுடைய அமைதிக்காக. ஏனென்றால் தன்னுடைய வாழ்க்கையில எதிரிகளுடைய தொல்லைகள் பொருட்டு அவர் அமைதி இழந்ததாக தெரிகிறது. ஆகவே அமைதி வேண்டி இந்த திருப்பாடலிலே அவர் ஜெபித்திருப்பதை நாம் பார்க்கின்றோம். இப்பொழுது நாம் இந்த பாடலுக்குள் நுழைவோம். முதலாவதாக, ஆண்டவரே உம்மை நோக்கி என் உள்ளத்தை உயர்த்துகிறேன். அதாவது ஆண்டவரே என்னுடைய உள்ளத்தை மேலே எழுப்புகிறேன், அந்த மாதிரி அவர் பாடுகின்றார். என் கடவுளே உம்மில் நம்பிக்கை கொள்கிறேன். இந்த நம்பிக்கை என்ற வார்த்தை இந்த பாடலிலே அடிக்கடி வருகிறது. உதாரணமாக இரண்டாவது வசனத்தில என் கடவுளே உம்மில் நம்பிக்கை கொள்கிறேன். மூன்றாவது வசனத்திலேயும் உண்மையிலேயே உம்மை நம்பும் எவரும் வெட்கமுறுவதில்லை. மேலும் ஐந்தாவது வசனத்தில் உம்மையே நான் நாள் முழுவதும் நம்பியிருக்கிறேன். இந்த பாடலுடைய அந்த இருபத்தி ஒன்றாவது வசனத்திலேயும் நான் உம்மையே நம்பியிருக்கிறேன் என்ற வார்த்தை வருகிறது. ஆகவே இந்த பாடலிலே அடிக்கடி நம்பிக்கை மிக வெளிப்படையாக தெரிகிறது. நம்பிக்கை அடிப்படையிலே தான் இந்த ஆசிரியர் பாடியிருக்கிறார். இரண்டாவது வசனம், என் கடவுளே உம்மில் நம்பிக்கை கொள்கிறேன், நான் வெட்கமுற விடாதேயும், என் பகைவர் என்னை கண்டு நகைக்க விடாதேயும். பகைவர்கள் அந்த ஆசிரியரை சூழ்ந்து கொண்டு துன்புறுத்தியதாக நமக்கு தெரிகிறது. ஆகவே அவர்கள் என்னை பார்த்து ஏளனம் செய்ய நீர் விட்டு விடாதேயும் ஆண்டவரே என்று ஜெபிக்கிறார். பிறகு, உண்மையிலேயே உம்மை நம்பும் எவரும் வெட்கமுறுவதில்லை, காரணமின்றி துரோகம் செய்பவரோ வெட்கத்திற்குள்ளாவர். அதாவது இந்த பாடலாசிரியருடைய ஒரு ஆழமான நம்பிக்கை என்னவென்றால், கடவுளை நம்புபவர்கள் ஒருபோதும் கைவிடப்படுவதில்லை, அவர்கள் வெட்கமுறுவதில்லை என்பதை மிக அழுத்தமாக நமக்கு சொல்லுகிறார். நான்காவது வசனம், ஆண்டவரே உம் பாதைகளை நான் அறியச் செய்தருளும், உம் வழிகளை எனக்கு கற்பித்தருளும். ஆண்டவருடைய வழி அதை தெரிந்து கொள்வதற்காக செபிக்கிறார். பல வேளைகளிலே நம்முடைய வாழ்க்கையிலே கூட எந்த வழியிலே செல்ல வேண்டும், எப்படி வாழ வேண்டும் என்று தெரியாமல் இருக்கிறோம். இப்படிப்பட்ட நேரங்களிலே இந்த திருப்பாடல் நமக்கு மிகுந்த உதவியை கொடுக்கும். இந்த திருப்பாடல் வழியாக நாம் ஆண்டவருடைய வழியை அறிந்து கொள்ளலாம். வசனம் ஐந்து, உமது உண்மை நெறியில் என்னை எனக்கு கற்பித்தருளும், உமது உண்மை நெறியில் என்னை நடத்தி எனக்கு கற்பித்தருளும். ஏனெனில் நீரே என் மீட்பராம் கடவுள், நான் நாள் முழுவதும் உம்மையே நம்பியிருக்கிறேன். உண்மை நெறியில் என்று சொன்னால் பிரமாணிக்கமாக வாழ ஆண்டவரே எனக்கு என் உதவி அருளும். ஆண்டவரே உமது இரக்கத்தையும் உமது பேரன்பையும் நினைத்தருளும், ஏனெனில் அவை தொடக்கம் முதல் உள்ளவையே. என் இளமை பருவத்தின் பாவங்களையும் குற்றங்களையும் நினையாதேயும், உமது பேரன்பிற்கு ஏற்ப என்னை நினைத்தருளும், ஏனெனில் ஆண்டவரே நீர் நல்லவர். அந்த இளமை பருவத்தின் பாவங்கள் என்று பார்க்கும் பொழுது மனம் விரும்பி செய்யாத, அறியாமல் இளமை பருவத்தில குழந்தை பருவத்தில செய்த பாவங்களை எல்லாம் ஆண்டவரே நீர் நினைவில் கொள்ளாமல் என்னை மன்னித்தருளும், என்னை ஏற்றுக்கொள்ளும். இந்த பாடலிலே மன்னிப்பு கூட அடிக்கடி வருகிறது. இறைவனிடம் குற்றங்களை சொல்லி மனம் வருந்தி மன்னிப்பு வேண்டுவது. ஆண்டவர் நல்லவர், நேர்மை உள்ளவர், ஆகையால் அவர் பாவிகளுக்கு நல்வழியை கற்பிக்கின்றார். ஆண்டவர் நல்லவர். இந்த வார்த்தை முக்கியமான வார்த்தை. கடவுளை ஒரு ஒரு நல்ல ஒரு கடவுளாக ஒரு நேர்மறையான எண்ணத்தோடு நாம் பார்க்க வேண்டும். சில வேளைகளிலே சில பேர் துன்பங்கள் காரணமாக கடவுளை அன்பு செய்வதில்லை, என்னை கண்டுகொள்வதில்லை என்று நினைத்து அவர் வேதனைப்படுகிறார்கள். அப்படி நினைக்காமல் கடவுள் நன்மை செய்கிறவர், நல்லவர் என்று நாம் சொல்லி ஜெபிப்பது நல்லது. எளியோரை நேரிய வழியில் அவர் நடத்துகின்றார். அந்த வழி, அந்த நான் சொன்ன பார்த்தீங்களா, அதாவது இந்த பாடலிலே வழி காட்டுமாறு செபிக்கின்ற ஒரு மனநிலையை நாம் பார்க்கிறோம். எளியோரை நேரிய வழியில் அவர் நடத்துகின்றார். எளியோருக்கு மீண்டும் தமது வழியை கற்பிக்கின்றார். எளியவர்கள் என்றால் யார்? கடவுளை சார்ந்திருப்பவர்கள், கடவுளை முழுமையாக பின்பற்றி இறை நம்பிக்கை கொண்டவர்கள். அந்த எளிய உள்ளம் கொண்ட அந்த மக்களை நினைத்து செபிக்கிறார். எளியோரை நேரிய வழியில் நடத்துகின்றார் ஆண்டவர். ஆண்டவரது உடன்படிக்கையையும் ஒழுங்குமுறையையும் கடைபிடிப்போருக்கு அவருடைய பாதைகளெல்லாம் பேரன்பும் உண்மையும் உள்ளனவாய் விளங்கும். ஆண்டவரே, உமது பெயரின் பொருட்டு என் குற்றத்தை மன்னித்தருளும். மீண்டும் அந்த மன்னிப்புக்காக செபிக்கிறார். ஆண்டவரே, என் குற்றத்தை நீர் மன்னித்தருளும், ஏனெனில் என் குற்றம் மிக பெரியது, என் குற்றம் மிகவும் பெரியது என்று சொல்கிறார். அதாவது இந்த பெரிய குற்றம் என்ன குற்றம்? சிலை வழிபாடு, ஆண்டவரை விட்டு வேறு கடவுளை நினைத்து பார்த்தல், செபித்தல், இப்படியெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிற ஒரு நிலையைத்தான் இந்த பெரிய குற்றம் என்று இந்த வாசக பகுதியில் நாம் வாசிக்கின்றோம். ஆண்டவருக்கு அஞ்சி நடப்பவர் எவரோ அவருக்கு தாம் தேர்ந்து கொள்ளும் வழியை அவர் கற்பிப்பார். அவர் நலமுடன் வாழ்வார். அவருடைய மரபினர் நாட்டை சொந்தமாக்கிக் கொள்வர். அதாவது ஆண்டவர் காட்டுகின்ற வழியிலே செல்ப செல்பவர்கள் அவரோடு என்றும் இருப்பார்கள். நாட்டில் குடியிருப்பர் என்று சொன்னால் கடவுள் இருக்கிற அந்த இடத்தில, கடவுள் இருப்பிடத்தை குறிக்கிற அந்த இடத்திலே அவர்கள் எப்பொழுதும் நலமோடும் வளமையோடும் செழுமையோடும் வாழ்வார்கள். ஆண்டவரின் அன்புறவு அவருக்கு அஞ்சி நடப்போருக்கு உரித்தாகும். அவர் அவர்களுக்கு தமது உடன்படிக்கையை வெளிப்படுத்துவார். கடவுள் நம்மோடு செய்திருக்கிற உடன்படிக்கை என்ன? என்றென்றும் உள்ளது என்னுடைய பேரன்பு இரக்கம். ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போருக்கு அவர் தமது உடன்படிக்கையை நினைவில் கொள்கின்றார். தமது உடன்படிக்கையினுடைய அன்பையும் இரக்கத்தையும் அவர் வெளிப்படுத்துகிறார். என் கண்கள் எப்போதும் ஆண்டவரை நோக்கி இருக்கின்றன. அவரே என் கால்களை வலையிலிருந்து விடுவிப்பார். அதாவது என்ன வலை? இந்த துன்பங்கள், துன்பத்தை தான் வலை என்று சொல்லுகிறார். தீயோர்கள் இந்த பாடல் ஆசிரியரை துன்புறுத்துகிற அந்த வாழ்க்கை நிலையை குறிப்பிடுகிறார். ஆண்டவரே என் கால்களை வலையிலிருந்து விடுவிப்பார்.
என்னை நோக்கி திரும்பி என் மீது இரங்கும், ஏனெனில் நான் துணையற்றவன், துயருறுபவன். இந்த ஆசிரியருடைய ஒரு தவிப்பு, ஏக்கம், துன்பத்தை இந்த வசனம் வெளிப்படுத்துகிறது. ஆண்டவரே, நான் துணையற்றவன், நீர்தான் எனக்கு துணை, நான் உம்மை சார்ந்துதான் வாழ்கிறேன், என்னை ஆசீர்வதியும், என்னை காப்பாற்றும் என்று வேண்டுகிறார். என் வேதனைகள் பெருகிவிட்டன, என் துன்பத்தினின்று என்னை விடுவித்தருளும். துன்பங்கள் அடுக்கிக் கொண்டே போகின்றன. ஒரு துன்பத்திற்கு அடுத்து அடுத்த துன்பம் வருவதை இந்த வரிகள் நமக்கு வெளிப்படுத்துகின்றன. என் எதிரிகள் பெருகிவிட்டதை பாரும், அவர்கள் எத்துணை கொடுமையாய் என்னை வெறுக்கின்றனர். எத்துணை கொடுமையாய் அவர்கள் வெறுக்கிறார்கள். அதாவது நல்வாழ்வுக்கு இடையூறாக இருக்கிறார்கள், மகிழ்ச்சிக்கு இடையூறாக இருக்கிறார்கள். அந்த எதிரிகள் பெருகிவிட்டார்கள், அவர்களை என்னால் மேற்கொள்ள முடியாது. ஆண்டவரே, நீரே எனக்கு துணையாக இருப்பீராக, என் உயிரை காப்பாற்றும், என்னை விடுவித்தருளும். இந்த பாடலுடைய ஒரு கருத்தை நான் முதலிலே சொன்னேன். அதாவது பாதுகாப்புக்காக வேண்டுதல். பாதுகாப்பு இல்லாமல் இருக்கிறவர்கள் இந்த திருப்பாடலை எடுத்து வாசிக்கலாம். வாழ்க்கையிலே பாதுகாப்பு இல்லையே, நிறைய எதிரிகள் இருக்கிறார்கள் என்ற உணர்வு இருக்கிற பொழுது இந்த திருப்பாடல் எடுத்து வாசிப்பது நல்லது. என் உயிரை காப்பாற்றும், என்னை விடுவித்தருளும், உம்மிடம் அடைக்கலம் புகுந்துள்ள என்னை வெட்கமுற விடாதே. வாய்மையும் நேர்மையும் எனக்கு அரணாக இருக்கட்டும், ஏனெனில் நான் உம்மையே நம்பியிருக்கிறேன். மீண்டும் கடவுளை பார்த்து சொல்கிறார், ஆண்டவரே, நான் உம்மை நம்புகிறேன். கடவுளே, இஸ்ராயலரை அவர்கள் படும் துன்பங்கள் அனைத்தினின்றும் மீட்டருளும். இந்த திருப்பாடலிலே கடவுளே என்னை காப்பாற்றும், என்னை மீட்டருளும், என் குற்றங்களை மன்னியும், எனக்கு வழிகாட்டும் போன்ற பல கருத்துக்கள் உள்ளன. இந்த திருப்பாடல் மிகவும் பயனுள்ள திருப்பாடல். நாம் நம்முடைய வாழ்விலே கடவுளை பார்த்து வழிகாட்டும் தெய்வமே என்று சொல்லி ஆண்டவரை வேண்டுவோம். இப்பொழுது நாம் ஜெபிப்போம். அன்பு தந்தையே, இயேசுவே, தூய ஆவியே, மூவொரு தேவனே, உம்மை போற்றுகிறோம், ஆராதிக்கின்றோம், வணங்குகின்றோம். ஆண்டவரே, வாழ்க்கையில வழி தெரியாமல் இருக்கிற மக்களுக்கு வழியை காட்டும், உண்மை நெறியில் நடக்க உமது வார்த்தைகள் வழியாக வழிகாட்டும். கடவுளே, நீர் எங்களை எப்பொழுதும் கண்காணிக்கின்றீர், நீர் எங்களுக்கு துணைவராக இருக்கிறீர். அன்பு தந்தையே, நாங்கள் உம்முடைய வார்த்தைகளை அறிந்து கொண்டு உம்முடைய நெறிகளை புரிந்து கொண்டு அவற்றிற்கேற்ப வாழ எங்களை பயிற்றுவித்தருளும். இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் எங்கள் ஆண்டவர் மீட்பருமான இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை பார்த்து மன்றாடுகின்றோம். ஆமென்.